திமுக ஓட்டு பிரிப்பாங்களா அதிமுக ஓட்டு பிரிப்பாங்களா? இன்னைக்கு டேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்ண மிகப்பெரிய பிழைன்னே சொல்ல முடியும் வந்து sengottaiyan சேர்த்தது. sengottaiyan சவாலா அல்லது வந்து புதிய கட்சின்னு சொல்லி சொன்னாரு, அது வந்து vijayக்கு சவாலா அப்படின்ற மாதிரி இருக்கு. இப்போ நீங்க அதிமுகன்ற கட்சியை நீங்க அழிஞ்சு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து யார் வளருவாங்க?
ம்.
ஒரு எதிர்கட்சி தலைவர் எப்படி பேசணுமோ அப்படி பேசணும். கவர்னர் வந்து திராவிடம்னா ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி, அதாவது சிறுமை திராவிடத்தை வந்து சிறுமைப்படுத்தி ஒரு கிட்டத்தட்ட சாதி கட்சின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ வந்து வந்து புதிய திராவிட கழகம்னு ஒரு கட்சி, இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டு கட்சியாயிரும் போல. முன்னாடி வந்து மு க stalin அவர்கள் கேட்டா இருநூறுக்கு இருநூறு வெல்லுவோன்னு தான் சொன்னாரு.
ம்.
இப்ப அந்த குரல் இப்ப வரல. bjpக்கு வாக்களிக்கிற மக்கள் வந்து பர்சன்டேஜ் குறையும் போது, எம்பிக்கள் குறையும் போது அதை எங்க வந்து வந்து சமன்படுத்துறதுன்னு பார்ப்பாங்க.
ம். ம்.
ஜெயலலிதா ஆகட்டும் கலைஞராகட்டும் இவங்க எல்லாமே வந்து கேட்டா ஒரு என்ன சொன்ன ஒரு வகையான வந்து ஒரு எதிர்ப்பு அரசியல். அந்த கட்சி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரிய திரளான கூட்டம், நல்ல கூட்டம் உண்மையிலே. எப்படி இருந்தாலும் வந்து இந்த கட்சிகள் வந்து கொள்கை கூட்டணிலாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
vijay நாளைக்கு கூட்டணி வந்து ஒரு கூட்டம் போட்டால் கூட அந்த கூட்டம் வரும் தான் நான் என்ன சொல்ல. பட் இந்த கூட்டத்துக்கும் அந்த கூட்டத்துக்கும் வித்தியாசம் இருக்கு.
makkal three sixty nine நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய makkal three sixty nine சேனலுக்காக cheguvara அவர்களை அன்போடு அழைக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், இப்ப ரொம்ப ரீசெண்டா எல்லாரும் பேசிட்டு இருக்கிற ஒரு விஷயம், எடப்பாடி சார் பண்ண ஒரு விஷயம் தான், சம்பவம் தான். அந்த சம்பவத்தை பத்தி நிறைய பேசணும். நீங்க அந்த சம்பவத்தை பத்தி கேள்விப்பட்டீங்களா?
பார்த்தேன் பார்த்தேன் கோபிச்செட்டிப்பாளையத்துல வந்து யாரை வந்து சிங்கம் சிங்கம் சொல்லிட்டு இருந்தாங்களோ அந்த சிங்கத்தோட குகையிலேயே வந்து ஆவேசமான ஒரு பெரிய ஒரு நீண்ட உரை தான் அது.
<laughs> ஆமா.
நல்லா பேசினாரு, கருத்தா பேசியிருக்காரு. ஒரு அரசியல் ரீதியான ஒரு ஒரு சவாலாக கூட வந்து அவருடைய பல கருத்துக்கள் இருந்தது.
ம்.
இது யாருக்கு சவாலு? இது வந்து ஆளுங்கட்சிக்கு சவாலா அல்லது வந்து sengottaiyanக்கு சவாலா அல்லது வந்து புதிய கட்சின்னு சொல்லி சொன்னார் அது வந்து vijayக்கு சவாலா அப்படின்ற மாதிரி இருக்கு. இது வரைக்கும் நான் பார்த்த பேச்சில் வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் அவர் பேசின அந்த பேச்சு வந்து உண்மையிலேயே வந்து ஒரு அரசியல் ரீதியான வந்து அவர் மீதான அந்த பார்வை வந்து கொஞ்சம் மக்களுக்கு மாறி இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ரொம்ப ரொம்பவே
அப்படி இல்லை நிறைய அந்த அரசோட திட்டங்கள் வந்து எந்த திட்டங்களை நான் அதிமுக அரசு வந்து நிறைவேற்று இருந்தது, எதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிலுவையில் இருந்தது, அதெல்லாம் வந்து கிடப்பில் வந்து இந்த ஆளும் அரசு திமுக அரசு வந்து கிடப்பில் போட்டது, எதையெல்லாம் இவங்க செய்ய மறுத்துட்டாங்க அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் ஒரு நீண்ட உரை நிகழ்த்தினார்.
ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கு முன்னாடி எடப்பாடி அவர்கள் பேசின அந்த பேச்சுக்கும் இதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கு. நிறைய வந்து அவருக்கு வந்து யாரோ வந்து ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
<laughs> ஆ.
இது சகஜம்தான். எப்படின்னா கடந்த காலத்தில் வந்து ஜெயலலிதா அவர்கள் போய் பேசும்போது கூட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய என்ன சொன்ன பேப்பர்கள் கொடுப்பாங்க.
ஆமா.
அந்த பேப்பர்கள் ஒரு ஒரு பேப்பரும் எடுத்து வச்சு தான் அவங்க வந்து அந்த பாயிண்ட்டை மட்டும் எடுத்துப்பாங்க.
ம்.
பாயிண்ட் அதாவது அப்படியே படிக்கிறதுன்னு ஒன்று இருக்கு, அந்த பாயிண்ட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு பேசுறதுன்னு ஒன்று இருக்கு.
ஆமா.
அதை நேற்று எடப்பாடி வந்து அதை செஞ்சார்.
அவர் பார்த்து படிச்சாரா இல்ல பேசினாரா சார்?
இல்லை, பேசினார் பேசினார்.
அப்பா.
அதாவது அந்த பேப்பரை ஏன்னா இருக்கிறத நம்ம பேசிதானே ஆகணும்.
ஆமா.
அதாவது நான் கேட்டால் அவர் பேப்பரை வாங்கிட்டு அந்த பாயிண்ட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து செய்தோம், இந்த திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றணும், இந்த அரசு இதை செய்யலை அப்படின்றத வந்து அவருடைய வந்து பார்த்தீங்கன்னா வழக்கமான அவருடைய லாங்குவேஜ் சொன்னார்.
ம்.
கடந்த முறை பேசும்போது கேட்டால் முதலமைச்சர் வந்து மரியாதை இல்லாத கொஞ்சம் தரக்குறைவாக பேசுவார், ஒருமையில நீ அந்த வான்னு சொல்லி பேசுவார்.
ஆமா, ஆமா. வா போன்னு பேசுவாங்க.
அந்த பேச்செல்லாம் இல்லாமல் ஒரு அரசியல் ரீதியான ஒரு த தர்க்க ரீதியாக இருந்துச்சு நான் பார்த்த வரைக்கும்.
ஓகே.
அது எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்தது.
எல்லாமே ஏத்துக்க கூடிய மாதிரி இருந்துச்சு.
ஏன்னா எடப்பாடி முன்னைய விட இப்போ கொஞ்சம் நல்லா வந்துட்டாரு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அவர் பேசின பேச்சு வந்து கேட்டால் ஒருமையில யாரையும் சாடாமல் முதலமைச்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மரியாதையோடு வந்து விழிக்கிறதும் சரி, அதுக்கு பிறகு வந்து எடுத்து வைக்கிற விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருத்தாகவும் இருந்தது.
ம். ம். ஓகே.
இந்த திட்டங்களெல்லாம் நாங்கள் நிறைவேற்றணும், நீங்கள் இந்த ஒரு எதிர்கட்சி தலைவர் எப்படி பேசணுமோ அப்படி பேசினார்.
ம்.
ரொம்ப மிகையாகவும் இல்லாமல், ஒரு தனிநபர் சாடலாகவும் இல்லாமல், நையாண்டித்தனமும் இல்லாமல் அப்படி பேசினார். அவர் முதல்ல ஆரம்பிச்சதே என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து sengottaiyan தான் வந்து அவர் வந்து முதல் தாக்குதல் வந்து ஃபயரிங் வந்து அவருக்கு தான் பண்ணார்.
முதல் தாக்குதல். <laughs> ம்.
ஆனால் அது அந்த கேள்வியில கூட சில எழுப்பின கேள்வியில கூட நியாயம் இருந்தது.
ம்.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வித்தியாசமா இருந்ததுமா. இல்லை என்னன்னு கேட்டீங்கன்னா ஒன்று ஒன்றுத்துக்கும் வீடியோ கிளிப்பிங் போட்டுட்டு அந்த வீடியோ கிளிப்பிங்ல வந்து அதை வந்து பார்த்தீங்கன்னா பேச ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு.
ம்.
இந்த இந்த ஆமாமா இந்த ரீதியில வந்து தேர்தல் பரப்புரை வந்து நடத்துனாங்கன்னா இது அடுத்த கட்டம் வேற லெவல் போகும்.
ஒரு ஃபுல் தியரியே காமிச்சிட்டாரு. யாரும் பண்ணதில்ல.
ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் காலத்துல கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கிளிப்பிங் போடுற அந்த இதெல்லாம் இருக்காது.
ஆ.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீடியோ கிளிப்பிங் மூலமா வந்து என்ன பேசுனாங்களோ அதை வந்து போடுறாரு. இப்போ இந்த பாணியை வந்து டிஎம்கேலையும் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வீடியோ கிளிப்பிங்ல வந்து அன்னைக்கு நீங்க என்ன பேசுனீங்க?
வாய்ப்பு இருக்கு.
இப்போ சில நேரங்களில் இந்த கிராமங்களில் பேசும்போது பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நீ என்ன சொன்ன என்ன அதாவது அன்னைக்கு நீ என்ன சொன்ன அப்படின்னுவான் அந்த கிராமத்து லாங்குவேஜா.
<laughs> ஆமா.
இப்போ என்ன கேட்டா அன்றைக்கு நீங்க என்ன சொன்னீங்கன்றது வந்துச்சு இப்போ, சரிங்களா?
மாறி இருக்கு.
அப்போ வந்து அந்த வீடியோவில் வந்து பார்க்கும்போது மக்கள் வந்து ஆரவாரம் பண்றாங்க.
ம்.
இப்போ அதே கூட வந்து திமுகவிலையும் பண்ணுவாங்க. இவர் கடந்த காலத்துல இவர் என்ன பேசினாரு அப்படின்றதையும் பண்ணுவாங்க.
ம்.
ஆனா இந்த பரப்புரை வந்து உண்மையிலேயே வந்து அதிமுக தொண்டருக்கு ஒரு உற்சாகமா இருக்கும்.
ஓகே. நீங்க சொன்ன மாதிரி அண்ணா தி ஐ மீன் திமுகவா இருக்கட்டும், அதிமுகவாகட்டும், இத ஒரு விஷயமா எடுத்து இப்ப முதல் முறை இந்த மாதிரி ஒரு தேர்தல் பரப்புரை பண்ணியிருக்காரு. இது மக்களிடையே நல்ல வரவேற்பும் வந்திருக்கு. இதுக்கு பதிலடி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்க போகுது?
இல்லை, இப்போ நேற்றுக்கே திரு உதயநிதி அவர்கள் வந்து துணை முதலமைச்சர் பேசும்போது ஒரே ஒன்லேயே நாக் அவுட் பண்ணார். ஒரே ஒரு விஷயத்துல வந்து எடப்பாடி வந்து திராவிடம் குறித்து ஒரு கேள்வி எழுப்பப்பட்ட போது கவர்னர் வந்து திராவிடம்னா ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி, அதாவது சிறுமை திராவிடத்தை வந்து சிறுமைப்படுத்தி கவர்னர் பேசியிருந்தாரு.
ம். ம்.
அது சம்பந்தமா வந்து ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்கும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பதில் சொன்னார்னா, அப்போ முதலமைச்சராக இருக்கிறாரு, இதெல்லாம் வந்து திராவிடம்னா வந்து இப்படி வந்து கவர்னர் இப்படி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது கேட்டால் வந்து திராவிடம்னா என்னன்னு சொல்லி கேட்கும்போது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து புராணத்துல வந்து பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இல்லை எதுன்னு கேட்டால் வரலாற்று ஆசிரியர்கள் அது அந்த மாதிரி சொன்னார்.
ம். ம்.
கேட்டால் இதை போய் என்கிட்ட கேட்குறீங்களே, இதெல்லாம் வந்து புரிதல் இல்லாமல் என்ன சொன்ன கேட்டால் இதெல்லாம் வந்து புராணத்தை படிக்கணும், நீங்கள் புராணத்தை படித்து தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் தெளிவில்லாமல் பேசுனது உண்மைதான்.
புரிதல் இல்லாம சொல்லிட்டாங்க. <laughs>
அந்த மாதிரி பதிலடி கொடுத்து அதை வந்து உதயநிதி அவர்கள் எடுத்து பேசினார்.
பேசிட்டாங்க.
உதயநிதி அவர்களும் நான் பார்க்குறேன் முன்னையோட இப்போ நல்லா பேசுகிறார்.
எல்லாத்துலயுமே பேசுறாரு.
ஏன்னா கடந்த காலத்து கடந்த ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட ஒரு மேடையில் அறிவு திருவிழான்னு ஒரு நிகழ்ச்சி பண்ணாங்க, ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி.
ம். ம்.
அதில் கூட அவருடைய பேச்சு வந்து ரொம்ப ஃப்ளோவாக இருந்தது. அவர் பேசுனது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப எப்படி இருந்தாலும் ஸ்கிரிப்ட் தான் வச்சுக்கலாம், யாரோ ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தா கூட பார்த்தீங்கன்னா அதை உள்வாங்கி பேசணும்ல, அப்படியே படிச்சுட்டு போகிறது எல்லாரும் படிக்கலாம் செய்யலாம்.
ஆமா. புரியுது.
அதை வந்து அவருடைய பேச்சு வந்து சமீப காலத்தில் வந்து திரு உதயநிதி அவர்கள் பேச்சும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லா இருக்கும். இப்போ நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேசுனது வந்து ஒரு கொங்கு பெல்ட் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ம்.
அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு சாதி கட்சின்னு சொல்ல முடியாது.
<clears throat>
ஏன்னா இப்போ வந்து வந்து புதிய திராவிட கழகம்னு ஒரு கட்சி, அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே அப்படி தானே ஆரம்பிப்பாங்க.
ஆமா.
முதல்ல சாதி சங்கமாக இருக்கும், அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல அது அரசியல் கட்சி ஆகும்போது புதிய நீதி கட்சி அப்படி அந்த மாதிரி நிறைய அந்த மாதிரி வந்து இது புதிய திராவிட கழகம்னு ஒரு கட்சி.
ம். ஆமா, சாதி இல்லாத மாரி.
அந்த கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரிய திரளான கூட்டம், நல்ல கூட்டம் உண்மையிலே. ஸோ அங்கே வந்து இவர் வந்து ஒரு பெரிய நீண்ட நேரம் வந்து உரையாற்றார். எல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் பேசக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு ஸ்ட்ராங் ஆகிட்டாங்க.
நல்லாவே.
முன்னாடிலாம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், கலைஞர் அவர்களாக இருக்கட்டும், ஜெயலலிதா அவர்களாக இருக்கட்டும், வந்து முதலமைச்சர் stalin அவர்களாக இருக்கட்டும், நீண்ட நேரம்ன்றது ஒரு ஒரு மணி நேரம் பேச சொன்னாலும் பேசுவாங்க.
ம். ம். ஆமா.
எல்லாம் பேசி முடிக்கிறதுக்கு ஒரு மணி நேரம். அந்த மாதிரி தான் நேற்று வந்து எடப்பாடி அவர்களுடைய பேச்சும் சரி, உதயநிதி அவர்கள் பேச்சும் கேட்டால் ஒரு நீண்ட நேரம் ஒரு ஒரு மணி நேரம் பேசக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் கண்டென்ட் இருக்கு, அந்த உள்ளடக்கத்தோடு அவங்க பேசுனாங்க. அதை நான் பார்க்குறேன்.
எடப்பாடியோட பேச்சை கேட்டு நல்ல ஆரவாரம் இருந்துச்சு. எல்லார் மத்தியிலும் அது நல்லா பேசும் பொருளா இருக்கு. இதுக்கு வந்து எதிர் விளைவுகளா என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும்னு உங்களுக்கு எதுவும் ஐடியா இருக்கா?
இல்லை, அதாவது பிரச்சனைகள் கிடையாது. எதிர்கட்சியோட வேலை என்ன? ஆளும் அரசோட குறைகளை சுட்டி காட்டுறது தான்.
ஆமா.
அது ஒரு வகையில் வந்து அரசுக்கும் அது வந்து நல்லது தானே, சரிதானே.
ம். ம். ம்.
அவங்க செய்யக்கூடிய சில சின்ன சின்ன பிழைகள் இருந்தாலும் சரி, இல்லை சில திட்டங்கள் நிறைவேற்றணும்னு சொன்னால் அதை வந்து அவங்க அரசியல் ரீதியாக அவங்க செஞ்சு அரசு ரீதியாக அதை செஞ்சு தானே ஆகணும். அப்போ தான் அடுத்தது மக்களை சந்திக்க முடியும். இங்கே வந்து எதிர்கட்சிகள்னு ஒன்று கண்டிப்பாக இருக்கணும். அதுவும் குறிப்பாக வந்து கடந்த காலத்துல உங்களுக்கு தெரியும், ஆளுங்கட்சி வந்து எதிர்கட்சி மாறி மாறி இவங்க ஆட்சி அமைச்சாலும் கூட பார்த்தீங்கன்னா தேசிய கட்சிகள் வளராமல் வந்து இருந்ததுக்கு காரணமே என்னன்னா ஒரு போர்க்குணம் கொண்ட ஒரு அரசியலை பண்ணது உண்மைதானே.
ஆமா.
அது எம்ஜிஆர் அவர்களாக இருக்கட்டும், கருணாநிதி அவர்கள் கலைஞராக இருக்கட்டும், ஜெயலலிதா இருக்கட்டும், கலைஞராக இருக்கட்டும், இவங்க எல்லாமே வந்து கேட்டிங்கன்னா ஒரு என்ன சொன்ன ஒரு வகையான வந்து ஒரு எதிர்ப்பு அரசியல், ஒரு போர்க்குணத்தோட எதிர்ப்பு அரசியல் பண்ணும்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேசிய கட்சிகள் வந்து வளர்ச்சியை தடுத்தது உண்மைதானே.
<coughs> உண்மதான். உண்மதான்.
உண்மைதான்.
இப்போ நீங்கள் அதிமுகன்ற கட்சியை நீங்கள் அழிஞ்சு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தது யார் வளருவாங்க?
ம்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தேசிய கட்சிகள் தானே இங்கே வந்து அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போகும். மற்ற கட்சிகள் எல்லாம் உதிரி கட்சிகள் இருந்தால் கூட அணின்னு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று திமுக அணியில் நிற்குது, அல்லது வந்து அதிமுக அணி நிற்குது.
உண்மைதான்.
வளர துடிக்கிற கட்சின்னு பார்த்தீங்கன்னா தேசிய கட்சிகள் தான்.
ம்.
காங்கிரஸ் வேணா கோசி போஸ் எல்லாம் போயிருக்கலாம். bjp பொறுத்த வரைக்கும் கேட்டால் அங்கே மத்தியில் ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து எப்படியாவது இங்கே வந்து ஆட்சி அமைக்கணும், ஸ்டேட்டில் வந்து இங்கே வந்து ஸ்டேட்டில் அட்லீஸ்ட் ஒரு ஒரு பத்து எம்எல்ஏ எடுத்தால் கூட போதுன்ற நிலைமையில இருக்கிறாங்கல்ல,
உண்மைதான்.
அதுதான் இங்கே ரொம்ப முக்கியம். இப்போ எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வர தேர்தல்லையே அதிமுக கூட்டணிக்கு போகிறது எதுக்கு? தனித்து நின்று நம்ம ஜெயிக்க முடியாது. அதனால தான் அண்ணாமலை மாற்றம் கூட அதனால் நடந்தது தான். அண்ணாமலை பிடிவாதமாக நின்னார், தனித்து நிற்கணும்னு சொல்லி. அது தனித்து நிற்கணும் பலன் கிடையாது. அப்போ இந்த இடத்துல எப்பயாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து எம்எல்ஏ எடுக்கணும், ஒரு அஞ்சு எம்பி எடுக்கணும். ஏன்னா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுல மிகப்பெரிய சவாலாக இருக்கும்.
ம்.
ஏன்னா அங்கே சென்ட்ரலில் வந்து இன்னைக்கு வந்து ஏதோ பீகாரில் ஜெயிச்சுட்டாங்க அப்படின்னா நீங்கள் நம்ப முடியாது. அது ஸ்டேட் எலெக்ஷன். சென்ட்ரல் எலெக்ஷன் வரும்போது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு பத்தாண்டு காலம் வந்து ஆட்சி அமைச்ச பிறகு வந்து அரசு இருந்த பிறகு அடுத்த முறைன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து அது மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது போதும்பா, அதிருப்தி ஆயிரும், ஆயிடுச்சு.
அதிருப்தி ஆயிடும். ஆமா.
ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அடுத்த ரூலிங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தேகம்தான் உங்களுக்கு.
அப்போ ராகுல் காந்தி வரதுக்கு தான் வாய்ப்பு அதிகம்.
ஆமாம், ஏன்னா ராகுல் காந்தின்னு கேட்டால் இப்போ வந்து bjp க்கு வாக்களிக்கிற மக்கள் வந்து பர்சன்டேஜ் குறையும் போது, எம்பிக்கள் குறையும் போது அதை எங்கே வந்து வந்து சமன்படுத்துறதுன்னு பார்ப்பாங்க.
ம். ம். உண்மைதான்.
எங்கே சமன்படுத்த முடியும்? சவுத் எங்கே இல்லையோ அங்கே தான் சமன்படுத்த முடியும்.
உண்மை.
இப்போ தமிழ்நாட்டில் நமக்கு ஒரு அஞ்சு எம்பி கிடைச்சாலும் பரவாயில்ல, கூட்டணியில் வந்து ஒரு பத்து எம்பி கிடைச்சாலும் பரவாயில்ல.
ம்.
அதனால தான் அதிமுக கூட்டணி வச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாற்பதுக்கு நாற்பது எடுக்கக்கூடிய இடத்துல வந்து இன்னைக்கு ஒரு கட்சி இருக்குன்னா அது வந்து கடந்த காலத்தில் ஜெயலலிதா அவர்கிட்டயும் வந்து ஒன்று ரெண்டு குறையலாம்.
ம். ம். ம்.
ஆனால் வந்து லம்சமாக வந்து இவங்ககிட்ட எம்பி இருக்கு. அப்போ அதை வந்து எப்படி ஸ்பிளிட் பண்ண முடியும்? இப்போ மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சட்டமன்ற தேர்தலாக இருக்கும், அல்லது வந்து பாராளுமன்ற தேர்தல் வந்தால் கூட இருபத்தி ஆறாக இருக்கும், இருபத்தி ஒன்பதாக இருக்கும், மீண்டும் திமுக தான் ஆட்சிக்கு வரப்போது வரணுன்ற நிலை தான் இருந்தது.
உண்மைதான்.
பட் இப்போ வந்து ஒரு சலசலப்பு வரும்போது பார்த்தீங்கன்னா அதில் ஒரு சின்ன ஒரு என்ன கேட்டால் ஒரு ஊசலாட்டம் தெரியுது. இப்போ முன்னாடி வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் கேட்டால் இரநூறுக்கு இரநூறு வெல்லுவோன்னு தான் சொன்னார்.
உண்மை. ம்.
இப்போ அந்த குரல் இப்போ வரல. அந்த குரல் வரணும்ல. வடிவேல் வந்து சொல்லிட்டு போயிட்டாரு, அது வேற விஷயம் சரிங்களா?
உண்மைதான். <laughs>
ஏன்னா வடிவேல் ஏதாவது களத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து எலெக்ஷன் நிற்க போறாரா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு கேட்க போறாரா? இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு மேடையில் பேச போறாரு. ஆனால் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சல ஒரு ஒரு தொய்வு இருக்கு.
உண்மைதான்.
ஏன்னா அடுத்தடுத்து இங்கே வந்து விஜயோட அரசியல் பிரவேசம், கூட்டணி வந்து எப்படி அமையும், வலுவான கூட்டணி தான் திமுக இருக்கு, அது சந்தேகமே கிடையாது. கூடுதலாக வந்து ஒரு கட்சியும் போயிருக்கு, மக்கள் நீதி மய்யம் போயிருக்கு. ஆனாலும் ஒரு என்னன்னு கேட்டீங்கன்னா நாளைக்கு வந்து அதிமுக தலைமையில எந்த மாதிரியான கூட்டணி அமையும் அப்படி ஒன்று இருக்கு.
ம்.
இப்போ இந்த எஸ்ஐஆர் குழப்படிகள் இதெல்லாம் வந்து திமுக அரசுக்கு எதிராக போயிடுமா? விஜய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எடப்பாடியோட போவாரா போக மாட்டாரா?
இல்லை vijay கிட்ட வந்து எடப்பாடி வருவாரா?
இந்த கூட்டணியில உங்களுக்கு ஏதாவது உடன்பாடுகள் இருக்கா? இந்த கட்சியும் இந்த கட்சியும் இணையறதுக்கு அதிக வாய்ப்புகள்.
இல்லை, இந்த கட்சிகள் வந்து வந்து கொள்கையோட கூட்டணி வைக்க போறது இல்லைங்க. எப்படி இருந்தாலும் வந்து இந்த கட்சிகள் வந்து கொள்கை கூட்டணிலாம் ஒன்றும் கிடையாது, சரிங்களா?
ம். <laughs>
ஆனால் வந்து எல்லாமே வந்து தேர்தல் கணக்கு தான், சீட்டு கணக்கு தான் எல்லாமே.
அதுதான் அதுதான்.
பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கேட்டால் இன்னைக்கு வந்து நாலு அணி நிற்கும், ஐந்து அணி நிற்குன்ற மாதிரி இருக்கு இன்னைக்கு.
ம்.
நான்கு அணி வந்து வலுவா, நான்கு அணி நாம் தமிழரோட சேர்த்தா நான்கு அணி.
ஆமா.
ஒன்று வந்து dmk தலைமையில், அண்ணா அதிமுக தலைமையில், வந்து vijay தலைமையில், சீமான் அவர்கள் தலைமையில்.
ம்.
அப்போ நான்கு தலைமை தான் இருக்கு. இப்போ நான்கு அணியா இருக்கு. கூடுதலாக ஒரு அணி உருவாகாம இருந்தால் பெரிய விஷயம். ஏன்னா சில கட்சிகள் வந்து இன்னைக்கு அப்படி இருக்கு, நிறைய கட்சிகள் ஒரு உருவாயிருக்கு.
இருக்காங்க. ம்.
இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டு கட்சியாயிரும் போல இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து திராவிட வெற்றி கழகம்னு சொல்லிட்டு மல்லை சத்யா ஒரு கட்சி தொடங்கியிருக்காரு.
ம்.
அப்போ எவ்வளோ கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குன்றதை பார்க்கணும்.
ஆமா.
யார் எங்கே போவாங்கன்றதும் கூட நமக்கு சந்தேகமாக தான் இருக்கு.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் திமுக வந்து கூட்டணி வந்து வலுவாக தான் இருக்கு. ஆனால் அதிமுக தலைமையில் இருக்க கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக வந்து அரசியல் கட்சி கேட்டால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரிக்கு மேலே தான் தெரிய வரும்ன்றது இப்போதைக்கு இருக்கு நிலைமை.
இப்போதைக்கு இருக்கிற நிலைமை.
ஆனால் எப்படி இருந்தாலும் வந்து கொள்கை கூட்டணி கிடையாது. வந்து வந்து சீட்டு எண்ணிக்கை அடிப்படை தான் கூட்டணி. அதை யார் எவ்வளோ தருவாங்கன்னு சொல்லிட்டு அந்த அன்னைக்கு டேட்டுக்கு பாருங்க எல்லாம் ஜம்ப் ஆவாங்க, இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே அப்படின்னு சொல்லிட்டு.
புரியுது.
திமுக இப்போதைக்கு வந்து பார்த்தா இன்னைக்கு டேட்டுக்கு திமுக கூட்டணி வலுவாக இருக்குது. திமுக தான் மீண்டும் ஆட்சிக்கு வரும்னு இருக்கு. அணிகள் பிரியும் போது யாருக்கு சாதகம்ன்றது பார்த்தாலும் கூட அது திமுக சாதகமாக தான் இருக்கு.
ம்.
அணிகள் கூடுதலாக உருவானா இவ vijay வந்து தலைமையில் ஒரு கூட்டணி வந்தா கூட அது யாருடைய ஓட்டு யாருடைய ஓட்டை பிரிப்பாங்க?
ம்.
திமுக ஓட்டை பிரிப்பாங்களா அண்ணா திமுக ஓட்டை பிரிப்பாங்க? இன்னைக்கு டேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்ண மிகப்பெரிய பிழைன்னே சொல்ல முடியும் வந்து sengottaiyan சேர்த்தது. ஸோ sengottaiyan சேர்த்தது மூலமா அதிமுக கூட்டணிக்கு vijay போவாரான்றது அங்கே ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாயிடுச்சு. sengottaiyan சேர்க்க சொல்லி இது யாருன்னு கேட்டீங்கன்னா bjp சைட்லேருந்து ஒரு ப்ரெஷர் இருந்திருக்கலாம்
ம்.
sengottaiyan. என்னன்னு கேட்டீங்கன்னா நீங்கள் வந்து ஏன்னா வந்து bjp வந்து இவங்களை சேர்த்துக்க சேர்க்கும் போது அது அது தேவையில்லாமல் வந்து எடப்பாடி வந்து உஷ்ணப்படுத்துகிற மாதிரி ஆகும். அது கூட்டணியில் தேவையில்லாமல் சலசலப்பாகும். ஒருவேளை வந்து இவருக்கும் சொல்லியிருக்கலாம், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் bjpயில் வந்து ஒன்றா கேட்டுப்பாங்க. ஒருவேளை நீங்கள் bjpயிலேருந்து இணையறீங்களா கேட்டால், இல்லை சார் நான் இத்தனை வருஷம் நான் திராவிட கட்சியில் இருந்துட்டேன், எனக்கு வந்து பொலிட்டிக்கலாக அகாமடேட் ஆகிறதுல எனக்கு ரொம்ப சிரமம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கலாம். எனக்கு வந்து நான் நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அந்த ஸ்டேட்மெண்ட் இதெல்லாம் விட்டேன், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கட்சியோட மெம்பர்லேருந்து எல்லாமே விட்டாங்க, தூக்கி போ தூக்கிட்டாங்க அப்படின்போது அப்போ ஒருவேளை அடுத்த கட்டம் எங்கே போகலாம் அப்படின்னும் போது இங்கே வந்து ஏன்னா ஜான்க்கு அந்த அண்ணன் இருந்திருக்காது, கூட இருக்கிற அந்த ஆதவர்ஜுனா அந்த மற்ற நபர்கள் இருக்கிறாங்களே அவங்களாம் வந்து கேட்டால் இவர் நம்ம கூட சேர்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கலாம்.
ம். ம். அது உண்மையா?
அப்படி இவங்க நினைக்கிறாங்க. இவங்க எதிர்பார்த்து உண்மை அது எதிர்பார்த்தது என்னன்னு கேட்டா அவர் வந்துருவாரா, அவர் எவ்வளோ பேர் தண்ணி காட்டினவர் அவரு அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வர முடியும்?
<laughs> வாய்ப்பே இல்ல.
வந்தாலும் அவரை பற்றி என்ன சொல்லுவாங்க? இவங்க ஒரு கணக்கு என்னன்னு கேட்டால் ஒரு வேளை வந்து அவங்க வராங்க இவங்க வராங்களா, நம்ம நாளைக்கு ஒரு கூட்டணியாக அமையறதுல கூட பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சேர்க்கறதுனால என்ன, ஓபிஎஸ் சேர்க்கறதுனால நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வந்து நமக்கு வந்து பலன் கிடையாது. ஓபிஎஸ்க்கே நினைச்சவங்க எப்படி sengottaiyan க்கு அக்செப்ட் பண்ணுவாங்க?
ம். ஆனா அக்செப்ட் பண்ணிட்டாங்களே இப்போ.
ஆஹ் அதுதான் அந்த அக்செப்ட் பண்ண வச்சிருக்கிறாங்க. பட் எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் vijay சேர்த்துக்கிட்டாலும், நான் சொல்றது மற்ற அரசியல் கட்சியிலிருந்து ஒரு முன்னாள் அமைச்சர் சேர்த்தா கூட ஊழல் கரையோட தான் வருவாங்க. இதை கொஞ்சம் காஷனா வந்து வந்து இல்லாம போயிட்டாங்க.
ம்.
ஒரு இதை வந்து ஒருத்தர் நேற்று பேசுமா சொல்றாரு, சார் நீங்க தான் சார் சும்மா இல்லாமல் எடுத்து விட்டீங்க, அவர் வந்து ஒரு முன்னாள் ஊழல் முன்னாள் அமைச்சர் வந்து அவர் ஊழல் பண்ணாரு, அது இல்லாமல் இப்போ வந்து அவர் ஸ்கிராப், அவர் ஒரு ஸ்கிராப் ஆனவரை போய் கொண்டு வந்து நீங்கள் வந்து கட்சியில் சேர்த்துக்கிட்டு என்ன பிரயோஜனம், நீங்கள் தான் எடுத்து விட்டீங்க சார். இப்போ நீங்கள் சொன்ன பிறகு தான் இப்போ எல்லாரும் வந்து அவருடைய ஊழல்லாம் தோண்டி எடுக்க போற ஆரம்பிச்சாங்க. நான் சொல்லணும்னாலும் அது நடக்க தான் போகுது. நான் சொன்னனாலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முதல்ல சொன்னது, இப்போ என்னன்னு கேட்டால் முதல்ல சொன்னவருக்கு பழின்ற மாதிரி நான் கேட்டேன்னா, நீங்கள் தான் முதல்ல சொன்னீங்க அவர் வந்து பார்த்தா ஸ்கிராப், அவர் பொலிட்டிக்கலாக வந்து வந்து அரசியல் வந்து எடப்பாடியே அவர் வந்து வந்து ஸ்கிராப் பண்ணி தூக்கி போட்டவரை கொண்டு வந்து இவர் கட்சியில் சேர்த்துட்டார் நீங்கள்.
ஒருத்தவங்க வந்து இணையறாங்கன்னா அவங்கள பத்தி பார்க்காமலா இருப்பாங்க. <laughs>
அதுக்கப்புறம் அவர் வந்து vijayக்கு வந்து கிளீன் இமேஜ் வந்து மிஸ்டர் கிளீன்ற இமேஜ் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து அது ஊழல் வந்து ஊழல் கரைப்படிந்த ஒரு அமைச்சர் வந்து சேர்த்துக்கிறாங்க, முன்னாள் அமைச்சர் சேர்த்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டீங்க. இப்போ எல்லாரும் தோண்டி எடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா நடந்தது தானே போடுறாங்க.
உண்மைதான்.
வாட்சாத்திலிருந்து மற்ற எல்லா விவகாரமும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரெக்கார்ட்ல இருக்க தானே செய்யுது.
இவர் செஞ்ச பெரிய தப்பே அவரை இணைச்சதுதான்.
நினைச்சுதான் தப்பு. இப்போ யாரும் செய்தாலும் இது அங்க நிலைமை.
அதுதான்.
vijay வந்து அதிமுக அல்லது திமுகவில இருந்து பார்த்தீங்கன்னா யாரை சேர்த்தாலும் இதுதான் வந்து நிலைமை. ஏன்னு கேட்டீங்கன்னா கிளீன் இமேஜ் வந்து உடஞ்சிடும். vijayக்கு வந்து அரசியல் ரீதியாக நீங்க சொல்லலாம், அவர் கட்சியில வந்து சில கெட்ட பேர்லாம் இருக்குங்க, அதெல்லாம் வேற.
கண்டிப்பா.
கட்சியில இருக்க நிதி வாங்குறாங்க, இவங்க நிதி கொடுக்குறாங்க, தேர்தல் நேரத்தில் இவங்களே கூட நிதி கொடுக்குற மாதிரி இருக்கும், அதெல்லாம் வேற. அது வந்து உட்கட்சி பிரச்சனை. பட் ஒரு அரசு துறையில வந்து vijay இது வரைக்கும் இல்லை, எம்எல்ஏ கிடையாது, எம்பி கிடையாது, எதுவுமே கிடையாது.
ம்.
அப்போ ஒரு ஊழல் அமைச்சர்களை கொண்டு வந்து நீங்க எப்படி வந்து நீங்க வந்து ஒரு தூய ஆட்சி கொடுப்பீங்க? ஒரு கேள்வி வருதா? பெரிய மிகப்பெரிய கேள்வி.
மக்கள்கிட்ட அதுதானே இப்ப அதிருப்தியே.
ஏங்க இந்த மாதிரி கரெக்ட் அமைச்சர்லாம் கொண்டு வந்து நீங்க கட்சியில சேர்த்துக்கிட்டு நான் வந்து தூய்மையான அமைச்சர்னா மக்கள் நம்ப மாட்டாங்கல்ல.
கண்டிப்பா நம்ப மாட்டாங்க.
அது தேவையில்லாத இல்லை. நீங்க ஒரு பெரிய பிராண்டா கிரியேட் ஆயிருக்கீங்க, கிளீன் பிராண்டு, நீங்க மெகா பிராண்டு.
ம்.
போய் போய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முன்னாள் அமைச்சர் கொண்டு வந்து சேர்த்து உங்க தேவையில்லாம க வந்து கரையை பூசிக்கிறீங்கல்ல, இது மக்கள் யோசிப்பாங்கல்ல, அது தப்பு தான் அது.
உண்மைதான்.
பட் எனக்கு தெரிஞ்சு ஜானுக்கு வாய்ப்பே கிடையாது.
இப்ப வருத்தப்பட்டிருப்பாரா?
ஜானுக்கு வந்து இதில் உடன்பாடு இல்லை. ஏதாவது ஒரு ப்ரெஷர் கொடுத்து சென்ட்ரல்ல இருந்து ஒரு ஆள் ப்ரெஷர் கொடுத்துருக்கலாம், இல்லை அவர் வந்து அவரை காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்கலாம். அவர் வேலை vijay கூட காம்ப்ரமைஸ் பண்ண பண்ணியிருக்கலாம்.
ம்.
vijayக்கும் தெரியும் தானே.
யாரோ ஒருத்தவங்களோட உந்துத உந்துதலால மட்டும்தான் இது நடந்திருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம் நிச்சயமா. சென்ட்ரல் எனக்கு தெரிஞ்சு எனக்கு கேட்டினா சென்ட்ரலில் இருக்க பொலிட்டிக்கல் bjp சைடுல வந்து தேசிய கட்சிகள் வந்து ஏதோ ஒரு ப்ரெஷர் வந்து தான் இங்கே தான் இருக்கிறாங்களே, இப்போ பொலிட்டிக்கல் புரோக்கர்ஸ்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்க கொடுத்த ப்ரெஷர் தான் இது.
இந்த ஊழல் அமைச்சர். சோ ஊழலே இல்லாம இருந்த இருக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்ததுல ஒரு ஊழல் உள்ள வந்ததுனாலதான் இந்த இந்த அளவுக்கு பேசும் பொருளா ஆயிருக்கு.
ஆமாம்,
சோ ரொம்ப அழகா நிறைய விஷயங்களை எங்க கூட நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க சார். ரொம்ப நன்றி. Thank you.
நன்றி. நன்றி.